Tante volte sono queste predicazioni lunghe, 20 minuti, 30 minuti. Ma per favore, i predicatori devono predicare una idea, un affetto e un invito a fare. Più di 8 minuti la predica si svanisce, non si capisce. E questo lo dico ai predicatori.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு ஒரு சென்சிட்டிவான டாபிக் அல்லது ஒரு சென்சேஷனலான டாபிக் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய மேதகு போப்பாண்டவர் அவர்கள் ரோமில் இருக்கார். உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர் தான் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்துடைய தலைவர். அவர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்கார். மேலும் அந்த சுற்றறிக்கையை அவர் தன்னுடைய சமூக வலைதளத்திலையும் பதிவாக, ஒரு வீடியோ பதிவாக, ஒரு ஷார்ட்ஸாக, ஒரு நிமிடம் செல்லக்கூடிய ஒரு ஷார்ட்ஸ் பதிவாக வெளியிட்டிருக்கார். இந்த வீடியோ தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவுக்கு எதிராக, அவருடைய கருத்துக்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களும் அதை பின்பற்றுபவர்களும் பாதிரியார்களும் சகோதரர்களும் அருட்சகோதரிகளும் பல்வேறு கமெண்ட்ஸ் அந்த பேஜில் ஃபேஸ்புக் பேஜில் போட்டுட்ருக்காங்க. அப்படி என்ன பேசியிருக்கார் போப்பாண்டவர் அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தோலிக்க கிறிஸ்தவ பாதிரியார்கள் நீங்கள் திருப்பலியில் நிறைவேற்றக்கூடிய, அதாவது மாஸில் நிறைவேற்றக்கூடிய அந்த மறையுரை அல்லது பிரசங்கத்தை 8 நிமிடத்திற்கு மேலே நீங்கள் பேசாதீங்க, அதற்கு மேல் செல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள், அதற்கு மேல் நிகழாமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். 8 நிமிடத்திற்கு மேல் சென்றால் அதை தற்போது இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் விரும்ப மாட்டார்கள், ரசிக்காது. ஸோ 8 நிமிடத்திற்கு மிகாமல் இருக்கும்படி உங்களுடைய மறையுரையை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையை அவர் தன்னுடைய சமூக வலைதள பதிவிலையும் ஒரு சுற்றறிக்கையாகவுமே கத்தோலிக்க பாதிரியார்களை சென்று சேரும்படி அனுப்பிச்சிருக்கார். ஸோ இதற்குத்தான் பல்வேறு தரப்பிலும் பல்வேறு விதமான கமெண்ட்டுகள், கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கு. ஸோ ஏன் இந்த மாதிரியான ஒரு கருத்தை போப்பாண்டவர் அவர்கள் செய்யணும்? ஒரு மறையுரையை நிறைவேற்றுவதற்கு பாதிரியார்களுக்கு தெரியாதா? ஏன் அதிலெல்லாம் அவர் தலையிடுகிறார் அப்படிங்கிற மாதிரியான சில பல கருத்துக்களுமே வந்து கொண்டிருக்கு. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பதிவுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்துடைய வழிபாட்டு முறைகளையோ அவங்களுடைய மத நம்பிக்கையும் சிறுமைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற எந்தவித ஒரு எண்ணமும் கிடையாது. பட் அந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் நடக்கக்கூடிய சில பல கருத்துக்களை மக்கள்கிட்ட சென்று சேரணும், பொதுமக்களுக்கு சென்று சேரணும், அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு சென்று சேரணும், நம்முடைய நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சென்று சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இந்த வீடியோ பதிவை போடுறோம்.
Tante volte sono queste predicazioni lunghe, 20 minuti, 30 minuti.
Ma per favore, i predicatori devono predicare una idea, un affetto e un invito a fare. Più di 8 minuti la predica si svanisce, non si capisce. E questo lo dico ai predicatori.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, போப்பாண்டவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னு. அவர் லத்தீனில் பேசியிருக்கார், கீழே சப்டைட்டில் இங்கிலீஷில் வந்திருக்கும். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கத்தோலிக்க கிறிஸ்தவ பாதிரியார்கள், ஃபாதர்ஸ், நீங்கள் நடத்துகிற அந்த மாஸில் திருப்பலியில் வந்து மறையுரை என்று சொல்லப்படக்கூடிய பிரசங்கம் என்று கத்தோலிக்க மக்களால் அழைப்படக்கூடிய அந்த நிகழ்வை வந்து 8 நிமிஷத்துக்கு மேலே பேசாதீங்க. அதுக்கு மேலே பேசுங்க, யாரும் ரசிக்க மாட்டாங்க. இப்போ யூடியூப்லேயே நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோ தான் மக்கள் பார்க்குறாங்க. அளவுக்கு அதிகமாக ஷார்ட்ஸ் தான் பார்க்குறாங்க. பெரிய அளவு யாருமே அந்த பெரிய வீடியோக்களையெல்லாம் பார்ப்பதில்லை. 10 நிமிடம் 15 நிமிடம் இருக்கிற வீடியோக்களை யாருமே பார்ப்பது கிடையாது. எல்லாமே ஸ்கிப் பண்ணி ட்ராக் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஒரு ஆவரேஜ் வியூ டியூரேஷனு யூடியூபுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, 2 நிமிடம் 3 செகண்டுகள் தான் அளவுக்கு அதிகமாக மக்கள் பார்ப்பது. ஸோ அப்படி ஒரு யூடியூப் வீடியோவே மக்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது, ஏன்னா காலங்கள் மாறுது, மக்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாறுது. ஸோ அதன் அடிப்படையில் போப்பாண்டவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய மறையுரையை 8 நிமிஷத்துக்கு மேலே பேசாதீங்க. அப்படி பேசுனீங்க அப்படின்னா யாருமே அதை விரும்ப மாட்டார்கள், ரசிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நானுமே ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன். அந்த திருப்பலியை வந்து தவறாமல் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன், அட்டன் செய்து கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தற்போதுள்ள இளைய தலைமுறை இந்த பெரிய வந்து இந்த மறையுரைகள்லாம் 30 நிமிஷம் 40 நிமிஷம்லாம் சில ஃபாதர்ஸ்லாம் பேசுவாங்க, வைப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ யாருமே ரசிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த நடத்தக்கூடிய மறையுரைகள் எல்லாரையுமே நான் சொல்லலை, சில பேர் வந்து அந்த ஆவிக்குரிய வழிகளெல்லாம் நடத்துகிறாங்க, அதெல்லாம் வந்து நான் இல்லைன்னு சொல்கிறேன். சில பேர் வந்து வெறும் வார்த்தை ஜாலங்களே வைத்து பேசிக்கொண்டே இருப்பார்கள், அது வந்து ரசிக்க முடியாது. மேலும் மிகப்பெரிய அளவில் இந்த திருவிழா நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்கும் திருவிழாலலாம் அந்த டயத்தில். அதெல்லாம் ரொம்ப கத்தி பேசுவாங்க, அதெல்லாம் உட்காந்து கேட்கவே முடியாது, காதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இதாகும். ஸோ அதைத்தான் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கால மாற்றங்களுக்கு ஏற்ப மக்களுடைய எப்படி ஜென்ரேஷன் மாறுது, எப்படி டெக்னாலஜி மாறுது, மக்களுடைய எண்ணங்கள் மாறுது. ஸோ அதற்கேற்றார் போல் 8 நிமிடத்தில் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக எதை சொல்லணுமோ அதை சொல்லி முடிச்சிருங்க. ரொம்ப போட்டு வளவலா கொலகொலான்னு இழுக்காதீங்க, யாரும் வந்து ரசிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே அது சரிதான். நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுடைய சொந்த ஊர் பங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் அருள்னு ஒருத்தர் இருப்பார். அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலுவை பாதை முடிந்தவுடன், வெள்ளிக்கிழமை பெரிய வெள்ளி அந்த சிலுவை பாதையை முடிந்தவுடன் மலை பிரசங்கம் அப்படின்னு ஒன்று வைப்பார். அவருடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா கணீர் குரலாக இருக்கும். அந்த அளவுக்கு பேசக்கூடிய இருப்பார். அந்த அளவுக்கு வல்லமை படைத்த பாதிரியார்கள், ஃபாதர்ஸ்லாம் இருந்தாங்க, அருத்தந்தையர்கள்லாம் இருந்தாங்க, அதிலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் சமகாலங்கள், இப்போ உள்ள காலங்கள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு 40 நிமிடம் 1 மணி நேரம்லாம் யாரும் பிரசங்கம் வைத்தால் யாருமே வந்து இருக்க முடியாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை அந்த பூசையில் திருப்பலியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரசங்கங்களை கேட்டு நெளிந்து கொண்டு இருப்பார்கள். எப்படா முடிப்பார், பூசையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கோயிலில் வந்து உட்காரணும், அது இப்படி இழுக்கிறாங்களே, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கோயிலே போயிடுதே அப்படிங்கிற பேசுகிறவர்கள்லாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். பட் ஆனால் கோயிலுக்கு என்று சென்று வழிபட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் அங்கு நடக்கக்கூடிய அந்த பிரசங்கம் அப்படிங்கிறத வந்து சுவைப்பட வையுங்கள், நயம்பட வையுங்கள், மற்றவர்கள் ரசிக்கப்படும்படியாக வையுங்கள் அப்படின்னு சொல்லி போப்பாண்டவர்கள் அவங்க வந்து ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க. உண்மையிலே அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மதத்துடைய தலைவர் அந்த மதம் எப்படி கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும், மறைவுரைகள் போன்றவைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அதை கட்டுக்கோப்பாக கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதற்கு பல்வேறு விதமான கருத்துக்கள் வருது, பாசிட்டிவாகவும் வருது, நெகட்டிவாகவும் வருது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தான மறைவுரைகள்லாம் தேவையில்லை. இந்த மறைவுரை நிகழ்த்துவதிலே மிகவும் திறமைசாலிகளாக நான் பார்ப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்து வந்தது ஒரு ஜெசூட்ஸ் காலேஜ், சேசு சபை துறவிகளால் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரி. ஸோ அங்கே அந்த சேசு சபை, அதுவும் ஹாஸ்டலில் இருந்து படித்ததுனால காலையில் அந்த பூசை அப்படிங்கிறத அட்டன் பண்ணணும். காலையில் 6 மணிக்கு அந்த பூசையை கண்டிப்பாக விடுதி மாணவர்கள், ஹாஸ்டல் மாணவர்கள் கண்டிப்பாக போகணும். ஸோ அந்த விடுதி மாணவர்கள் போகும்போது அவர்கள் தயாரிக்கக்கூடிய அந்த பிரசங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும், ரொம்ப எளிய விதமாக எல்லாருக்கும் புரியதில்லை. ஒரு 2 நிமிஷம் 5 நிமிடம் தான் வகிப்பாங்க. ஏன்னா அதற்குள்ளே அந்த மாணவர்கள் அந்த பூசையை முடித்து விட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப கல்லூரிக்கு போகணும். ஸோ அதற்கேற்றாற் போல் அந்த பிரசங்கம், அந்த திருப்பலிலாம் அந்த டைம் டியூரேஷனுக்குள்ள வைப்பாங்க. ஸோ அழகாக வைப்பார்கள். ஸோ எதுக்குன்னா அவங்க அதற்கு முந்தைய நாள் இன்றைக்கி பூசை ஒரு சேசு சபை துறவி ஒரு ஃபாதர் வந்து ஒரு பிரசங்கம் வைக்கணும், மறுநாள் திருப்பள்ளியில் பிரசங்கம் வைக்கணும்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா லைப்ரரியில் போய் ரெஃபர்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு உதாரணமாக நான் சொல்லணும்னா, நான் படித்த தூய சவேரியார் கல்லூரியில் அதற்கு அப்பொழுது ரெக்டராக இருந்த ரெவரண்ட் ஃபாதர் ஆல்பர்ட் முத்துமாலை ரொம்ப கனிவான குரலில் பேசக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய ஆரம்பமே எப்படி ஆரம்பிப்பார்னு பார்த்தீங்கன்னா திருப்பள்ளியில் அன்பர்களே அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். ரொம்ப கத்தலாம் மாட்டார், ரொம்ப இனிமையான குரலில் அமைதியான டோனில் பேசுவார். அதற்குண்டான தயாரிப்போடு வருவார். என்ன பேசணுங்கிறத லைப்ரரியில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வந்து பேசுவார். ஸோ அதை கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு உண்மையிலே ஒரு இனிமையானதாக இருக்கும். ஆனால் தற்போது திருவிழாக்களில் நடத்தக்கூடிய இந்த பிரசங்கங்களும், ஞாயிறு திருப்பலிகளில் நடத்தக்கூடிய இந்த பிரசங்கங்களும் மறையுரைகளும் உண்மையிலேயே ஒரு தகுந்த தயாரித்து கொண்டு பாதிரியார்கள் ஃபாதர்ஸ் வந்து நடத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை சொல்கிறாங்க, சமகால நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் பேசுனீங்கன்னா வந்து மக்கள் வந்து ரசிப்பாங்க. பொத்தம் பொதுவாக பேசுனீங்க அப்படின்னா அதை யாருமே ரசிக்க மாட்டார்கள். இது வந்து நான் எல்லா ஃபாதர்ஸும் ஃபாதரியார்களும் சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. பெரும்பாலானவர்கள் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் தயாரித்து கொண்டு வருகிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில பேர் வந்து அதற்குண்டான தயாரிப்பு, இப்போ சமகாலத்தில் நடந்த கரண்ட்டு இதில் வந்து என்ன இன்சிடெண்ட்டு அதை ரிலேட்டிவாக பேசுவாங்க, அதை வந்து மக்கள் வந்து ரசிப்பாங்க. ஸோ அதே போலத்தான் இந்த சமகால நிகழ்வுகளோட ஒப்பிட்டு 8 நிமிடத்திற்கு மேலே பேசாதீங்க அப்படிங்கிறத தான் போப்பாண்டவர் அறிவித்திருக்கார். உண்மையிலே என்னை பொறுத்தவரை ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாகிய நானுமே வந்து அதை ஆதரிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு 8 நிமிடம் அதிகபட்சமாக போனால் வேணால் ஒரு 10 நிமிஷம் வைத்துக்கொள்ளலாம். அதற்கு மேல் பிரசங்கங்களை வைத்தால் மக்கள் வந்து ரசிக்க மாட்டார்கள். அதுதான் என்னுடைய பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.